உனக்கு என்ன வேணும்? சைக்கிளா? சைக்கிள் எடுத்துறவா? சரி, என்னை தூக்கு. ஐயோ, என்னடா நீ விழுந்துட்ட? தூக்குச்சுன்னா நீ விழுகுற, தூக்கி விடு. ஐயோ, அடிக்கடிலாம் விழுகுறான் பாவம். எங்கே மூஞ்சிவே காண.
என்னென்ன?
ஆ, மறுபடியுமா? தூக்கு. அம்மாடி.
ஐயா ஐயா.
ஐயா ஐயா ஐயா. பழக்காமே பூச்சி பல்லு இருக்கான்னு பார்ப்போம். நான் தான் பல் டாக்டர். பூச்சி பல்லு இல்லை. இனிமேல் கவனமாக வச்சுக்கோ. இனி இனிப்பு சாப்பிட்டீன்னு வச்சுக்கோங்க, நல்லா வாயை தண்ணியை ஊற்றி கொப்பளிச்சு துப்பிட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு தான் தூங்கணும். அப்போ தான் பூச்சிப்பல் வராது, சரியா? இனிப்பு சாப்பிட்டாலும் சும்மா சோறு சாப்பிட்டாலும், சரியா? சரின்னு சொல்லுமா டாக்டருமாண்ணா. சரின்னு சொல்ல அடிக்கிறானே டாக்டரையே. இங்கே பாரு, எள்ளுலாம் ரொம்ப வீக்காக இருக்குது. சத்தான சாப்பாடு சாப்பிடு. அடிக்காத அடிக்காத, எப்படி அடிக்குதுன்னு. சைக்கிள் தானே கேட்ட, சைக்கிள் தானே வேணும், அப்போ தூக்கி விடு. ஐயா ஐயான்னு. எங்கடா அவன், எங்கடா காணா, மூஞ்சிவே காணாண்டா. சரி வா போவா. செம்படு இந்தா, அதை எடுத்துட்டு முன்னாடி போன பின்னாடியே வரேன். போ, பாய் பாய், போயிட்டு வா. என்னடா அதில் போடாத, போய் சிங்கில் வைக்க விடு. சிங்கில் போடு, பாத்திரம் கழுவுற இடத்துல. ஆ, அம்மா ஞாவா? அம்மா ஞான்னா ஞாவனா யாரு? வாவேன், இங்கே வாவேன். ஏ இங்கே வா, அப்படியே சுற்றிட்டு வா. யாரு அது? டவுசரை உறிஞ்சு விட போகிறேன். ஐயோ, சீ சீ, சேம் சேம் பப்பி சேம். வா, டவுசரை கழட்டிக்கிட்டு விடலை, விழுந்துடாத, கல்லு கிடக்கு. வா, மொட்டை மண்டை. ஆ, no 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 no. சரி வா. உனக்கு சிக்கன் பிடிக்குமா மட்டன் பிடிக்குமா கவி?
சிக்கன் பிடிக்குமா மட்டன் பிடிக்குமா? வா வா கிட்ட வா, நான் எடுக்க மாட்டேன், டவுசர் எடுக்க மாட்டேன். ஏன் செம்பு வீசிட்டானே? உன் பேர் என்னன்னு சொல்லுமா. உன் பேர் என்னன்னு சொல்லு. உன் பேர் உன் பேர் காஜா. கவிசு. காஜு இல்லை, கவிசு. கவிசு. கட்டிட்டேனா கட்டிட்டேனா கட்டிட்டேனா? வாடா வாடா வச்சுடவே இல்லை. டவுசர் கழட்டிட்டேனா? அப்பா எங்கேயும் போகிறாங்கடா. ஓடு ஓடு, ரவுண்டு ரவுண்டு ஓடு, வேமா ஓடு, அப்போ தான் ரவுண்டு கூட்டிகிட்டு போவாங்க. ஓடு. ஆனால் ஓடுறா. ஆ அக்கா அங்கிட்டு பேர் சொல்லாடா. இந்தா அக்கா வந்துருச்சு, ஜாலி தான். இப்போ அப்பா இல்லை, அக்கா வந்திருக்கோம். நான் கேட்டு சவுண்டு கேட்கவும் அப்பான்னு நினச்சிட்டேன். சைக்கிளுங்க சைக்கிளுங்க.
ம்ஹும், வரணும். பஞ்சரில் திரும்ப போய் வச்சிட்டேன்.
சரி தம்பி சைக்கிள் எடுத்து விளையாடுங்க.
சரி, வேற வாங்கி வே இது வேணாம் வேணாம் பெருமை.
அம்மா ஓகேவா? பாய் சொல்லு. அப்படி ஏ அப்படி சொல்லக்கூடாது, ஆய் பழக்கம். பாய் சொல்லு. பாய், see you. சரி, காலைல தூங்கி எந்திரிச்சோன்னா என்ன சொல்லணும்? ஆ குட்டானியா? Good morning. Kavish அம்மா பார்த்து சொல்லு. Good morning. Good morning. சரி அம்மாக்கு அம்மாக்கு I love you சொல்லு. ஏய் கவிசே, டேய் அம்மாக்கு I love you சொல்லு. சூப்பராக செய்வான் தம்பி, ஹார்ட் பண்ணி கொடுப்பான். கிட்ட வா. I love you அம்மா சொல்லு. ஆ சொல்லு. I love you அம்மா. I love you அம்மா. ஆ முத்தடி ஹார்ட்டு சூப்பராக செய்வான் கவி.
காசு
ஹார்ட்டு செய்யுமா சூப்பராக சொல்லிட்டியா?
இங்கே.
ஐயோ மண் ஊட்டிடுச்சு, தொடச்சி விடு. I love you அம்மா. ஆ இப்போ மாட்டிக்கிட்டியா? இப்போ என்ன பண்ணுவ? அச்சோ. சரி பாய் சொல்லு. பாய் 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 பாய்.
பாய்.